வணக்கம் பொதுநலம் விரும்பி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுறேன். இன்னைக்கு நம்ம யாரை வந்து பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் ஸ்டாலின் அவர்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். சார் தான் டாக்டர் ஸ்டாலின் அவர்கள். சார், இப்போ வந்து எனக்கு ஒரு சில டவுட்லாம் இருக்கு சார். இப்போ வந்துட்டு என்னன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு 6 மாசத்துலேயே வந்துட்டு பிஸ்கட் ரஸ்க்லாம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ தாய்ப்பால் வந்து எத்தனை மாசம் வரைக்கும் கொடுக்கலாம்? இப்போ அதுக்கப்புறம் பிஸ்கட் ரஸ்க்லாம் வந்துட்டு நம்ம இப்போ வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாமா எப்படி சார்? ஏன்னா இப்போ வந்து எல்லாமே அவசர காலங்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து பிஸ்கட் ரஸ்க்ல வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்றாங்க பேரண்ட்ஸ். அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து கண்டிப்பாக தாய்ப்பால் தான் கொடுக்கணும். முதல் 6 மாதம் வந்து தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும்.
Okay
அதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay sir.
So 6 மாதத்துக்கு பிறகு வந்து இணை உணவு, தாய்ப்பாலுடன் கூடிய இணை உணவு வந்து ஆரம்பிக்க வேண்டும்.
ம் okay sir.
So தாய்ப்பால் வந்து 2 வயது வரைக்கும் கொடுக்கலாம்.
Okay sir.
சில பேர் வந்து 3 வயது வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. ஸோ அது 2 வயது வரைக்கும் கொடுக்குறது வந்து ஐடியல். ஏன்னா வந்து 90% of the brain growth வந்து 2 வயது வரைக்கும் தான். அதனால் வந்து 2 வயது வரைக்கும் தாய்ப்பால் வந்து தாய்ப்பாலுடன் கூடிய இணை உணவு, தாய்ப்பால் மற்றும் தாய்ப்பாலுடன் கூடிய இணை உணவு. ஸோ அதுக்கு ரெண்டாவது கேள்வி வந்து நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா வந்து biscuit rusk அப்படிலாம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க.
Biscuit rusk
ஸோ அதாவது 6 மாதத்துக்கு அப்புறம் கொடுக்குறது, அதாவது 180 நாட்களுக்கு பிறகு கொடுக்குற இணை உணவு வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா வந்து எடுத்த உடனே ஒரு இது, அதாவது அரிசி, பருப்பு, அப்புறம் சில இது பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அரிசி மட்டும்.
அங்கே பார்த்தீங்களா?
ஸோ அரிசி, ராகி, அந்த மாதிரி ரவா, இந்த இதெல்லாம் கொடுக்கலாம். அதில் வந்து கஞ்சி ஃபார்மில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா கஞ்சியாக கொடுக்கணும். கஞ்சியாக கொடுக்கணும்னா ரொம்ப தண்ணியாக கொடுக்கக்கூடாது. ஸோ ரொம்பவும் வந்து கெட்டியாக கொடுக்கக்கூடாது.
Okay sir.
தண்ணியாகவும் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு செமி சாலிடு ஒரு அந்த மாதிரி அந்த பதத்தில் வந்து கொடுக்கலாம். ஸோ முதல்ல வந்து ஒரு உணவு ஒரு இதுதான் ஆரம்பிக்கணும். சில இதெல்லாம் வந்து சத்து மாவு கஞ்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ ஃபுட்டு ஆமாம், நவதானிய கஞ்சின்னு சொல்லிட்டு
அந்த மாதிரி எடுத்த உடனே மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தை வந்து இப்போ தான் தாய்ப்பாலுங்கிற வந்து ஒரு இதை வந்து சாப்பிட்ருக்கு. அதுக்கப்புறம் அடுத்து வந்து குடல் வந்து ஒத்துக்கணும். அதனால வந்து அடுத்து வந்து ஒரு உணவு அதில் ஒன் பை ஒன்னாக 15 டேஸ் ஒன்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 6 to 7 மாதத்துல ஒன் பை ஒன்னாக இந்த இதெல்லாம் நம்ம அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 7 to 8 மாதத்தில் வந்துட்டு அதை வந்து மிக்சிங், அதாவது அரிசியில் பருப்பை மிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் காய்கறிகளோட சேர்த்து கொடுக்குறது, அந்த மாதிரி.
ஓகே சார்.
அதுக்கப்புறம் 8 மாதத்துக்கு மேலே வந்துட்டு இன்னும் வந்து சில இது பெருங்காயம் அந்த மாதிரி ஒரு சில அதை மெருகேற்றுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உணவே வந்து அந்த மாதிரி வந்து 8 to 9 ரசம் சாதம் அந்த மாதிரி.
அதை ரசம் அந்த மாதிரி உணவுகளை வந்து ஆ okay sir.
So 8 to 9 மாதத்துல தான் வந்து ஃபிங்கரிங்னு சொல்லுவாங்க.
Okay sir.
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து குழந்தைக்கு வந்து அவங்க ஊட்டுவாங்க.
Ah okay sir.
So 8 to 9 மாதத்தில் வந்து நம்ம ஒரு பவுலில் நல்லா ஒரு செமி சாலிடாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போட்டுட்டு குழந்தை வந்து தானாகவே எடுத்து அதை இறச்சி தான் சாப்பிடும், இருந்தாலும் பரவாயில்ல தானாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி அந்த பழக்கத்தை வந்து நம்ம உண்டு பண்ணணும்.
நம்ம 8 மாதத்துலேயே பண்ணலாங்கிறீங்களா சார்? இல்லை ஒரு ட்ரை பண்ணலாம்.
8 மாதத்துலேயே கொடுக்கலாம், ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
ம்
இல்லைன்னா அவங்க அம்மா தான் வந்துட்டு இப்போ ஒரு வயசு குழந்தைங்களே வந்துட்டு அவங்க அம்மா தான் வந்துட்டு எல்லாமே ஊட்டி விடுறாங்க.
ம்
நீங்கள் 8 மாதத்துல வந்து ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்படி தானே சார்?
ஆமாம், அவங்களே வந்து தானாகவே எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்து இதை வந்து அந்த பழக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் ஓகே சார். Okay sir. இப்போ சார் நவதானியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு நவதானிய சத்து மாவுன்னு சொல்லிட்டு சிறுதானிய சத்து மாவுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து முளை கட்டி அதை வந்து அரைச்சி மாவாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடுக்கலாமா? இப்போ முளை கட்டினது வந்துட்டு இன்னும் ஃபைபர் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறது வந்து கொடுத்தோன்னா செரிமானம் ஆகுமா இப்போ 6 மாதம் குழந்தைங்களுக்கெல்லாம்? ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொன்றா கொடுக்க சொன்னீங்க. இப்போ நவதானிய உணவுலாம் எல்லாமே கலந்துருக்கும் அதில். அது வந்து கொடுக்கலாமா எப்படி சார்?
கொடுக்கலாம். ஆனால் எடுத்த உடனே
இருங்க, ஓகேவா?
ஒரு உணவு, அதுக்கப்புறம் வந்து பல உணவுகள் வந்து இணைந்து கொடுக்குற மாதிரி சொல்கிறோம்ல. இப்போ நீங்கள் சொல்கிற வந்து சத்துமாவு கஞ்சிங்கிறது வந்து என்னென்னா எல்லா இதுவும் சத்துமாவெல்லாம் வந்து சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நவதானியத்தை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
Okay sir.
அந்த மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது 8 to 9 மாதத்தில் அந்த டைமில் வந்து கொடுக்கலாம்.
அந்த டயத்தில் வந்து கொடுக்கலாம். 6 மாசத்துல கொடுக்குறதுன்னா
6 மாதத்தில் ஆரம்பிக்கும் போதே வந்து அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது.
ஒவ்வொன்றா ஆரம்பிக்கணும். இப்போ ராகினா ராகி மட்டும் அப்படிங்கிறவங்க இப்போ சிறுதானிய உணவுகளே வந்து.
ம். ராகினா ராகியை மட்டும் கொடுக்கணும், கஞ்சி ஃபார்மில் கொடுக்கணும்.
Okay sir.
அதை வந்து நம்ம என்னன்னா ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு காலையில் ஆரம்பிக்கணும். ஏன்னா காலையில் ஆரம்பித்தா தான் குழந்தைக்கு வந்து ஒத்துக்குதா, ஏதாவது அலர்ஜி வந்துச்சுன்னா உடனே டாக்டர் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலையில் சாயந்தரம், அதுக்கப்புறம் ஃப்ரீக்குவன்சிக்கு அப்புறம் வந்து குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். காலையில் வந்து இவ்வளோ கொடுக்குறோம், சாயந்தரம் இவ்வளோ கொடுக்குறோன்னா அதுக்கப்புறம் காலையிலையும் சாயந்தரமும் வந்துட்டு குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்.
அப்படியே அங்கே பார்த்து.
அதுக்கப்புறம் வந்து காலையில் சாயந்தரத்துக்கு அப்புறம் மதியானம் வந்து மதியானம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதே மாதிரி குழந்தை வந்து எவ்வளோ எடுத்துக்குதோ அந்த அளவு தான் நம்ம கொடுக்கணும். எடுத்தோடனே நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப வந்து மற்ற குழந்தைங்களை கம்பேர் பண்ணிட்டு இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுக்கக்கூடாது.
Okay sir. Okay sir. Sir இப்போ வந்து நான் மல்லிகை கடை தான் வச்சிருக்கேன். மல்லிகை கடையில் வந்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைக்கு 6 மாதம் தான் ஆகுது, பிஸ்கட் வந்து கொடுக்கலாமா, ரஸ்க் வந்து கொடுக்கலாமா? இந்த நாங்கள் சின்ன பிள்ளைலாம் வந்து பொடி பிஸ்கட்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பிஸ்கட்லாம் வந்துட்டு இப்போ வந்து கேட்குறாங்க. அதில் வந்து சுகர் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சாப்பிடும்போது இப்போயும் எனக்கே தெரியும் அதில் அவ்வளோ சுகர் இருக்கும்னு. அந்த இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாமா சார்?
அதான் இப்போ நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து இணை உணவு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த உணவில் வந்து என்னென்ன உணவுன்னு சொல்லியிருக்கேன். அரிசி, பருப்பு, அந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள், இந்த இதுதான் கொடுக்குறோம். ஸோ பிஸ்கட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு செயற்கையாக நம்ம வந்து தயாரித்தது தான். அந்த பிஸ்கட்டெல்லாம் வந்து முடிந்த அளவு வந்து 1 வயதுக்கு அப்புறமோ இல்லை 1.5 வயதுக்கு அப்புறமோ வந்து தேவைப்பட்டால் வந்து கொடுத்துக்கலாம் ஒழிய, நம்ம வீட்டில் வந்து தயாரிக்கிற உணவை தான் வந்து முடிந்த அளவு நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா பிஸ்கட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மில்க் இருக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி மைதா மாவெல்லாம் வந்து கலந்துருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அது அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்கள் குடலுக்கு வந்து அவ்வளோ நல்லதல்ல.
டிலே ஏன்னா 6 மாதம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நான் கெமிக்கலும் வந்து அதில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க
ஆமாம், அதனால வந்து அது செயற்கை உணவு வகையில் தான் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம முடிந்த அளவு வந்து தவிர்ப்பது நல்லது.
சார். இப்போ வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா டெய்லி அன்னன்னைக்கே ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்குற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ வேகமாக ஓடுற ஓட்டத்தில் வந்துட்டு அவங்கவுங்க ஏற்கனவே ரெடி பண்ண உணவு வந்து கொடுக்குறது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா அன்னைக்கு அந்த ஃபுட்டை கொடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே சார்?
ஆமாம், நம்ம ஜூஸ் எல்லாம் குடிக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக குடிக்கணும்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து அன்னன்னைக்கு அந்தந்த நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ண உணவு கொடுத்தா தான் வந்து குழந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அது நல்லது. இல்லைன்னா வந்து ஒவ்வாமை, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
சரி சார், சரி சார். ரொம்ப அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு உங்களோட டவுட்டில் எதாவது இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் சார்கிட்ட வந்து கேட்டுட்டு உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ESP மற்றும்
டாக்டர் ஸ்டாலின்.
நன்றி, வணக்கம்.